அனைவருக்கும் வணக்கம். யான் எமது ஷிரடி சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகிறேன். பகவானின் குழந்தைகளாகிய உங்கள் அனைவருடைய ஆத்ம உள்ளங்களை லிங்கங்களாக பாவித்து வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகிறேன். ஷிரடி அன்னையின் பாத கமலத்தில் சாட்சியாக வீற்றிருந்து உங்கள் முன்னே உரைக்கின்ற உங்கள் சாயீஸ்வரி உங்களோடு சில அருள்மொழிகளை உரைத்து வருகின்றேன். அதனை ஷிரடி அன்னையே உரைப்பதாக எண்ணி ஆழமாக உள்வாங்கி வாழ்வில் உயிர்நிலை அடையுங்கள். பகவான் குழந்தைகளே, எமது தோழமைகளை. அன்னையின் பக்தர்கள் பலருக்கு ஷிரடி அன்னை ஒரு மகான்தானே, அவரை பல ஆண்டுகள் வணங்கியும் கர்ம வினைகள் குறைவதில்லையே என்று, ஒன்றும் நடக்கவில்லை, கர்ம வினைகள் குறைவதில்லை என்று பல்வேறு கோணங்களில் சிந்தித்து கோவிலுக்கு செல்வதை நிறுத்தியும் பூஜை செய்வதை விடுத்தும் ஒருவித தாக்கத்தில் இருந்து கொண்டு மிகப்பெரிய பலனை அடைய முடியாமல் கடைநிலையில் தாழ்ந்து போகின்றார்கள். அனைத்தையும் செய்துவிட்டு கழனி பானில் கைவிட்டது போன்று பொறுமை காக்காமல் அவசரப்படுகின்றார்கள். நன்றாக கவனிக்கவும். ஒரு கர்ம வினை என்பது பல்வேறு பிறவிகளில் நாம் சேர்த்து வைத்திருக்கின்ற அந்த நாம் செய்த எந்தெந்த பிறவியில் நாம் என்னென்ன செய்தோமோ அந்த செயலின் அடிப்படையிலேயே அடுத்தடுத்த பிறவினுடைய பிறப்பும் அந்த மன எண்ணங்களும் வாழ்க்கையினுடைய அமைப்பும் நாம் தோற்றுவிக்கப்படும். அதன்படியே நாம் வாழ்க்கை நடத்த முடியும். இதுதான் விதியாக இறைசபையில் கருதப்படுகின்றது. இதில் ஆதி மூல சூட்சம ஆற்றலும் கூட இந்த இயல்நிலையை மாற்ற முடியாது. ஒரு உயிர், ஒரு உடல், கர்மா, இதன் மூன்றையும் தான் அவர்கள் தீர்மானித்து எந்த இடத்தில் எந்த பெண்மணியினுடைய கருவறையில் அதனை சுமக்க வேண்டுமோ அந்த உயிர் பிறவி எடுத்ததனுடைய பலாபலனுக்கு ஏற்றவாறு, கர்ம வினைக்கு ஏற்றவாறு அதனை முடிவு செய்து ஒரு மனித உயிருடைய உயிர் ஜனிப்பதை உருவாக்குகின்றார்கள்.
இதில் இந்த கர்ம வினையை உடனே கரைந்து உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும் என்பது பேராசைப்படுகின்றோம். சாய்ராம் என்கிற நாமத்தை உச்சரித்து வந்தால், பூஜை செய்து வந்தால், படோபடமாக பல கோவிலில் பூஜை செய்கின்றேன், சாய் கோவிலுக்கு சென்று அபிஷேக ஆராதனை செய்கின்றேன், தினமும் வீட்டில் பூஜையும் புனஸ்காரமும் நிரம்ப செய்கின்றேன், ஆனால் என்னுடைய கர்ம வினை கழியவே இல்லை என்கின்ற தப்பு கணக்கை போட்டுக்கொண்டு பலர் இன்று விதண்டவாதமாக வாக்குவாதம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் அன்னையிடம். அன்னை மிகுந்த தாய்மை உணர்வோடு தன்னுடைய பக்தர்களிடம், அதற்குத்தான் நம்பிக்கை, பொறுமை. அந்த பொறுமை என்பது என்னவென்றால், ஏன் பொறுமை காக்க சொல்லுகின்றார்கள் அன்னை அவ்வாறு என்றால், நாம் அனைவரும் பொறுமையோடு இருக்கின்ற அந்த காலகட்டத்தில் அன்னை நம் கர்ம வினையை பல்வேறு கோணங்களில் பல்வேறு நம் இக வாழ்க்கை செயல்பாடுகளிலேயே இணைத்து கொண்டு சூட்சமமாக அதனுடைய வீரிய அதிர்வலைகளை பல்வேறு நிலையோடு இணைத்து பயணிக்க வைக்கின்றார். அது எவ்வாறு என்றால், 1000 கிலோ பொருளை ஒரு கையால் தூக்கும்போது நம்மால் முடியாது. அதுவே ஒவ்வொரு கிலோவாக அல்லது 5-5 கிலோவாக பிரித்து அதனை தூக்கும் பொழுது நமக்கு எளிதாக அதனை தூக்கிவிடலாம், பாரம் தெரியாது. இது எளிமையான ஒரு உவமானம். இந்த இயல்நிலை உவமானத்தை கூறுகின்றேன். ஆகவே அவ்வாறுதான் கர்ம வினைகளையும், நம்முடைய கர்ம வினைகளை நமது குருவானவர் நம்முடைய இயல் வாழ்க்கை செயல்பாட்டுகளிலேயே செயல்களிலேயே உட்புகுத்தி ஏற்ற இறக்கங்களை எல்லாம் அறிந்து ஆராய்ந்து நம்மை விட அதிகமாக எவன் தன்னை முழுமையாக ஒப்படைக்கின்றானோ அந்த பக்தனுடைய வாழ்க்கையினுடைய கர்ம வினைகளெல்லாம் தான் ஏற்றுக்கொண்டு அதை பல்வேறு கோணங்களில் ஆராய்ந்து அவனுடைய இயல் வாழ்க்கை செயல்களிலேயே அதில் உட்புகுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய பக்தனுக்கு வலிக்காமல் அவன் அதனை கண்டு பதற்றப்படாமல் இருக்க பொறுமையோடு கையாள சொல்கிறார். இதனை செய்வதற்காகவேத்தான் அந்த காலகட்டத்தை பொறுமை என்கின்ற தாரக மந்திரத்தை உபதேசம் செய்திருக்கின்றார். நன்றாக கவனிங்கள். பொறுமை என்பது செயலை செய்யாமல் பூஜை மட்டும் செய்து கொண்டு பொறுமையோடு இருப்பதல்ல. எதனை உள்வாங்காமல், தன்னுடைய நிலைகளை ஆராய்ந்து பார்க்காமல், இறை சபையில் மன்னிப்பு கேளாமல், எதுவுமே செய்யாமல் பொறுமையோடு இருந்து கொண்டு பகவானிடம் போய் வாக்குவாதம் செய்வதல்ல பொறுமை என்பது. அந்த பொறுமை என்பது என்னவென்றால், நமக்குரிய கடமைகளை சரியாக செய்து கொண்டு வாழ்வில் இயல் செயல்பாடுகளை மிகுந்த விவேகத்தோடும் வீரியத்தோடும் பகவான் கூறிய நடைமுறை பண்புகளோடும் பிணைத்து கொண்டு செய்ய முயற்சித்து பகவான் பால் ஆத்மார்த்தமாக ஒப்படைத்து அதனை முழு தன்மையோடு நாம் பகவானோடு இணங்கி இணக்கமாக செயல்படும் பொழுதுதான் பகவான் காட்டிய அருள்மொழிகளுடைய மூலசூட்சமம் புரிய ஆரம்பிக்கும். நன்றாக கவனிங்கள். இந்த இடத்தில் நாம் அனைவரும் கர்மவினை கழியவில்லை என்று ஒரே நாளில் சென்று அவரிடம் வாக்குவாதம் செய்து அழுது புலம்புகின்றோம். ஆனால் அன்னையோ நாம் நம்மை என்றைக்கு ஏற்றாரோ, நம்மோடு இணைத்து கொண்டாரோ, அந்த கணத்திலிருந்து நம்முடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் அவர் ஏற்றுக்கொள்கின்றார். இதனை நன்றாக கவனித்துக் கொள்ளவும். அத்தனையும் நம்முடைய நிலையை அவர் ஏற்றுக்கொண்டு அவர் அதனை எவ்வாறெல்லாம் தன் பக்தன் கூடிய விரைவில் அந்த வினைகளை சுமந்து கரைக்க, விரைவில் அதனோடு விடுபட அவர் பல்வேறு நிலைகளில் அறிவுறுத்தி அதனுடைய நிலைக்கு அவரும் ஆட்படுத்தி கொண்டு உயர்ந்த நிலைக்கு செல்ல கர்மவினை கழிய பாடுபடுகின்றார். அதற்குத்தான் நம்பிக்கையோடு பொறுமையோடு காத்திருங்கள். நம்முடைய குருவானவர், நம்முடைய தகப்பனானவர் எப்படியாவது நம்மை ஒரு உயர்நிலைக்கு அழைத்து செல்வார் என்கின்ற அந்த நம்பிக்கை இருக்க வேண்டும், விசுவாசம் இருக்க வேண்டும், ஆத்மார்த்தமான பிணைப்பு இருக்க வேண்டும். நல்லாக கவனிங்கள் சாய் குழந்தைகளை. காதலால் கசிந்துருகி கரைந்து கலந்து ஒளிவு மறைவின்றி அவரோடு ஒப்படையுங்கள். அதற்குத்தான் பகவான் எப்பொழுதுமே உபதேசம் செய்து கொண்டே இருக்கின்றார். விழிப்புணர்வோடு நீங்கள் உங்களுடைய செயலை கவனியுங்கள், எண்ணங்களை கவனியுங்கள். அந்த எண்ண விழிப்புணர்வு தியானமும் உங்களுடைய கர்ம வினைகளை கழிக்கிறதற்கு ஏதுவாக அமைகின்றது. தோழமைகளே, நன்றாக கவனியுங்கள். நீங்கள் எண்ணங்களை கவனிக்கும் பொழுது பல்வேறு எண்ணங்கள் இந்த பிறவியின் அடிப்படையில் உங்களுடைய எண்ண அலைகள் இருக்கும். முந்தைய பிறவியின் அடிப்படையிலும் கூட பல செயல்பாடுகளை செய்து கொண்டிருப்பீர்கள். ஆகவேதான் அந்த முந்தைய பிறவின் கர்ம வினைகளுக்கு ஏற்றவாறு உங்களுடைய எண்ண அலைகளும், தற்போதைய பிறவியின் செயல்பாடுக்கு ஏற்றவாறே நிகழ்காலத்தில் நீங்கள் எவ்வாறெல்லாம் உங்களை வாழ்வினுடைய இயக்க முறைகளை ஈடுபடுத்தி கொண்டு செயல்படுத்தி கொண்டு வருகின்றீர்களோ அந்த உங்களுடைய பஞ்சேந்திரியங்கள் மூலமாக எதையெல்லாம் ஈர்த்து கொண்டு அதற்காக ஓடிக்கொண்டு செயல்படுத்திக் கொண்டு இருக்கிறீர்களோ அந்த நிலையினுடைய தன்மையினுடைய எண்ணங்களுடைய அதிர்வுகளும் சேர்ந்து கொண்டு உங்களுடைய மன ஓட்டங்களாக, எண்ண அலைகளாக, அதிர்வாக செயல்படுத்திக் கொண்டே இருக்கும் ஒரு சுழற்சி முறையில். ஆகவேதான் எண்ணங்களை கவனித்து கொண்டும் அன்றாட செயல்களையும் சேர்ந்து செயலை கவனிக்க வேண்டும், மனதை கவனிக்க வேண்டும். அப்பொழுது கவனிக்கும் போது அந்த எண்ணங்கள் படிப்படியாக செயலிழக்கும் நமக்கு அறியாமலேயே. ஏனென்றால் அந்த எண்ணத்தை சாட்சியாக போராடாமல் ஆம் என்ற அந்த அதிர்வை நீங்கள் உள்வாங்கிக் கொண்டு அந்த எண்ணத்தை கவனிக்கும் பொழுதே ஆம் என்று ஒரு மாயை நிலையை ஆட்படுகிறீர்கள். ஆம், போராடாமல் உங்களை வீழ்த்துகின்ற தாழ்த்துகின்ற எந்த எண்ணமாக இருந்தாலும் சரி, அதனை சற்று ஒரு எஜமானாக எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் அதனோடு போராடாமல் பதிலளிக்காமல் ஆம் என்ற தன்மையை மட்டும் பொறுமையாக, எந்த வினையும் புரியக்கூடாது, எந்த எதிர்வார்த்தையும் விடக்கூடாது. இதற்கு முன்னர் நீங்கள் வந்து அந்த அந்த எண்ணங்களுக்கு நீங்கள் நான் இல்லை என்றோ, இல்லையெனில் அதற்கோடு அந்த எண்ண அதிரோடு போராடி கொண்டே வருவீர்கள். உங்களை தாக்குகின்ற, உங்களை வீழ்த்துகின்ற எண்ணங்களோடு நீங்கள் போராடி கொண்டே வந்து கொண்டிருப்பீர்கள். இப்பொழுது நீங்கள் போராடாமல் சற்று உள்வாங்கி அமைதியோடு ஆம் என்கின்ற தன்மையில் கவனித்துக் கொண்டு பாருங்கள், கொண்டே வாருங்கள், கவனித்துக் கொண்டே வாருங்கள். அப்பொழுது அந்த எண்ணத்தின் அதிர்வானது செயலிழந்து விடும். ஒரு வட்டத்தை போடுகின்றீர்கள், வட்டத்தை போட்டுவிட்டால் அந்த செயல் முடிவடைந்து விட்டது. அதே போல்தான் அந்த எண்ணத்தை உள்வாங்கினீர்கள் என்றால் ஆம் என்ற அந்த தன்மையில் அது இறந்துவிடும். அந்த எண்ணம், அந்த எண்ணம் ஒவ்வொரு எண்ணத்திற்கும் அதிர்வு இருக்கும். அந்த மூல சுஷம் அதிர்வானது இறந்துவிடும். அவ்வாறு இறக்க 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 உங்களுடைய மனம் என்பதை இல்லாமல் ஆகிவிடும். ஒவ்வொரு நாளும் ஒரு சில மணித்துளிகளாவது நீங்கள் செய்யும் செயலையும் மனதையும் கவனித்துக் கொண்டே வாருங்கள், சாட்சியாக போராடாமல். அப்போது நான் என்கின்ற தன்மை நீங்கி இறையனுடைய அதிர்வு முழுவதுமாக உங்களை வியாபிக்கும். அப்பொழுது இந்த எண்ணங்களும் இறக்கும், செயலின்பால் முழு தீவிரம் அடைந்து அந்த செயலை இயக்க இறையே இறங்கி நம்மை அறியாமலே நமக்குள் இருக்கின்ற மூல இரையாற்றல் நம்மை வியாபித்து நம் செயலை இயங்கும், இயக்க வைக்கும். அப்பொழுது நாம் என்ன வேலையை செய்தாலும் செயலை செய்தாலும் அதனுடைய வீரியம் நம்மை தாக்காது. தாத்பரியம் இதுவே, மூலசுஷம் இதுவே எமது குழந்தைகளை, சாய் குழந்தைகளை, தோழமைகளை. அவ்வாறு நாம் செயல் செய்யும் பொழுது நான் என்பதை நீங்கி நாம் சாட்சியாக செய்யும் போது நம்மிடம் இருக்கின்ற மூல இரையாற்றல் அதனை இயக்கி அது மிக அழகாக சந்தோஷமாக அதோடு இணைந்து கொண்டும் பிணைந்து கொண்டும் அந்த நிலையானது நீங்கள் உணர்ந்தால் மட்டுமே புரியும் தோழமைகளே. ஒன்றோடு உயிர்ப்போடு செய்வீர்கள், உறவாடி மகிழ்வீர்கள். அப்படியே அந்த செயலும் நீங்களும் வேறல்ல என்பதை போல நீங்கள் ஆவீர்கள். ஒன்று உறவாடி கரைந்து விடுவீர்கள். செயலின் தாக்கம் இருக்காது, ஒரு களைப்பு இருக்காது. அதோடு சேர்ந்து சந்தோஷமாக முன்பு செய்ததெல்லாம் வேற மாதிரி இருக்கும். அந்த செயலின்பால் கவனம் வைத்து நீங்கள் மூன்றாவது மனிதராக நின்று கவனிக்கும் போது நான் என்பது மாறி நாமாக இறையின் ஆற்றல் வியாபித்து இயக்கும் பொழுது அந்த செயல் முழுமையடைந்ததாக முழு தீர்வும் கிடைக்கும் உங்களுக்கு. அறகுறையாக ஒரு பாத்திரத்தை விளக்கியிருப்பீர்கள். நீங்கள் கவனம் வைத்துக் கொண்டு நாம் என்ற பார்வையில் சாட்சியாக அதனை செய்யும் பொழுது கையும் வலிக்காது, ஒருவித புன்முறுவல் இருக்கும். சந்தோஷ நிலையில் ஆனந்தமயத்தில் இணைந்து ஆத்மார்த்தமாக அதோடு செயலும் நீங்களும் வேறல்ல என்பதை போல ஒன்றாகி விடுவீர்கள், கரைந்து விடுவீர்கள் அதோடு. அவ்வாறு இதற்குத்தான் அந்த எண்ணங்களையும் செயலையும் கவனிக்கும் பொழுது இரையாற்றல் முழுவதுமாக ஆக்கிரமித்து நம்மை அந்த எண்ண அலைகளோடு நம்மை விடுவித்து அந்த எண்ண அலைகளுடைய தாக்கமானது கர்மவினையாக மாறுவதற்கு மிகவும் வாய்ப்பு உண்டு. ஆகவேதான் மனதை எண்ணங்களை கவனித்துக் கொண்டே இருக்க சொல்லியிருந்தார்கள். முழு விழிப்புணர்வோடு சாட்சியாக இருந்து போராடாமல் பொறுமையாக இணக்கமாக சந்தோஷமாக அப்படியே இயல்பாகவே கவனிக்க வேண்டும். வாழ்வே தியானமாக்கிக் கொள்ள வேண்டும். இந்த தியானத்தில் எந்நேரமும் அழகாக எவ்வாறு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இதற்கென தனி ஒரு மணித்துளிகள் இருக்க தேவையில்லை. நீங்கள் எப்பொழுதெல்லாம் அமைதியாக இயல்பாக இருக்கின்றீர்களோ அப்பொழுதெல்லாம் சற்று கவனித்து பாருங்களேன். ஒன்றும் காசு பணம் இல்லை. நம்மை நாமே பண்படுத்திக் கொள்ள, நம்மை நமக்குள் உள்ள இரையாற்றலை வெளிப்படுத்திக் கொள்ள இது மிகச்சிறந்த ஒரு தன்மையாக இறை சபையில் அறிவுறுத்திக் கொண்டே இருக்கின்றார்கள். தயவு செய்து இதை நீங்கள் அனைவரும் உட்புகுத்திக் கொண்டு சாயினுடைய அறிவுறுத்தலாக ஏற்றுக்கொண்டு கவனித்து வாருங்கள். மிகச்சிறந்த மனதை கையாள கற்றுக்கொண்டு விட்டால் எந்த ஒரு தனி மனித உயிரும் குருவாக இக ஜெகத்தை மிக மிக உயர்ந்த நிலையில் நாம் கொண்டு செல்ல முடியும். இகத்தையும் ஜெகத்தையும் ஆள முடியும். ஒரு குருவின் தன்மையோடு தவம் தேவையில்லை. காடு மலை ஓடி சென்று அங்கே பயணிக்க தேவையில்லை. இருக்கின்ற இயல் வாழ்க்கையிலேயே இந்த பண்படுத்துதல் என்கின்ற தன்னைத்தானே பண்படுத்தி கொண்டு சந்தோஷமாக இணக்கமாக உயிர்ப்போடு வாழ்வதே ஆன்மீகத்தினுடைய உச்சபட்ச மூலசூட்சம தன்மையாக கருதப்படுகின்றது.
ஆகவே இந்த கர்ம வினைகளை கழிப்பதற்கு உங்களுடைய எண்ணத்தையும் மனதையும் சற்று கவனித்து அன்றாட உங்களுடைய இயல் வாழ்க்கையிலேயே நீங்கள் செய்கின்ற செயலையும் அதே சமயத்தில் உங்களுடைய மனதையும் கவனித்து பாருங்கள். அதன் மூலமாக கர்ம வினைகள் முற்பிறவினுடைய எண்ணத்தின் அதிர்வுகள் குறைய வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே அதன்படியும் ஆகவேதான் இதன் மூலமாகவும் கர்ம வினை கழிவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது என்கின்ற அந்த மூல சூட்சமத்தை உணர்த்தி நமக்கு விழிப்புணர்வு தியானத்தை அறிவுறுத்துகிறார்கள் இறை குருமார்களும் இறை சபையிலும். ஆகவே இந்த செயல்பாட்டை தியான முறையை மேற்கொண்டு வாருங்கள். உங்கள் இருப்பின் இருத்தலிலேயே, உங்களுடைய இயல் வாழ்க்கை செயல்முறைகளிலேயே, உங்களுடைய இல்லறத்திலேயே மிகச்சிறந்த தியானத்தை மேற்கொண்டு வந்தால் மனதை கட்டுப்படுத்தாவிட்டால் எந்த தியானமும் செய்ய முடியாது. அங்கே சென்று நம்ம உட்கார்ந்து அமைதியாக நம்ம ஒரு இருக்கையில் அமர முடியாது. இந்த நிலையை பின்படுத்தி கொண்டு இந்த தியானத்தை மேற்கொண்டு நீங்கள் அதன் பிறகு ஒரு தியானத்தை மேற்கொள்ளுங்கள். எந்த தியானமாக இருந்தாலும் நீங்கள் கடைபிடித்து வாருங்கள். அப்பொழுது உங்களுக்கு ஈஸியாக எளிதாக ஒரு மனமாற்ற நிலைக்கு சென்று விடுவீர்கள், அழகாக சென்று விடுவீர்கள். இந்த தியானத்தை ஒரு 2 மாதம் கடைபிடித்து விட்டு அதன் பிறகு ஒரு தியான பயிற்சி மேற்கொண்டு வாருங்கள். எளிதாக ஈஸியாக இணக்கமாக அப்படியே கரைந்து விடுவீர்கள். மூலத்தை எளிதாக அடைந்து விடலாம். ஏனென்றால் இந்த தியானத்தை மேற்கொள்ளும் பொழுது இகத்தையும் ஜெகத்தையும் கையாளக்கூடிய அளவிற்கு கூட ஒரு தனி மனித உயிரானது உயர்ந்த நிலைக்கு வர முடியும். ஆகவே மனதை எந்த மனித உயிர் கையாள தெரிந்துவிட்டாலும், மனதை கையாள கற்றுக்கொண்ட எந்த ஒரு மனித உயிரும் எளிதாக தன்னுடைய இக வாழ்க்கையிலும் ஜெக வாழ்க்கையிலும் ஜொலிக்க முடியும் என்பது இறை சபையின் விதியாக கருதப்படுகின்றது. ஆகவே இந்த தியானமானது உங்கள் கர்ம வினையை கழிப்பதற்கும் ஏதுவாக அமைந்திருக்கின்றது. ஆகவே கர்ம வினை நம்மிடம்தான் இருக்கின்றது. அதனால் நாம் கஷ்டப்படாதபடி நம் மனோநிலையை ஞானிகள் மாற்றி நமது ஆத்மசக்தியை பலப்படுத்தி விடுகின்றார்கள். தயவு செய்து நன்றாக கவனித்துக் கொள்ளவும். வினை கழிந்த மகான்களை வணங்க நமது பாவவினை ஏற்றுக்கொள்ளும் வகையிலும் மாறும் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை. ஆகவேதான் அந்த எந்த ஒரு இடத்திலும் மகான்களை தரிசிக்கும் பொழுது நாம் எளிதாக மனமாற்ற நிலைக்கு சென்று விடுகிறோம். அவர்கள் நம்முடைய அனைத்து எண்ண அலைகளையும் கட்டுக்குள் கொண்டு வந்து விடுவார்கள். மகான்களை தரிசிக்கும் பொழுது அந்த கணம் நம் உறைந்து போகிறதற்கு காரணம் என்னவென்றால், நம்மை உற்று நோக்கி சிதத்தை தெளிவுபடுத்தி அந்த கணம் நம்மோடு வியாபித்து நம் என்ன ஓட்டத்தை தடை செய்கிறார்கள். ஆகவே நாம் மனமற்ற நிலைக்கு எளிதாக சென்று விடுவோம். அந்த இடத்தில் நாம் பேரானந்த நிலை கொள்வோம், பரவசமாகி கரைந்து விடுவோம் அந்த சூட்சம பேராற்றலோடு. ஆகவே கண்ணீர் மல்கும்போது நாம் பரவசத்தில் மிதந்து அந்த மகான்களுடைய தரிசனத்திலே மூழ்கி விடுவோம். இதுவே தாத்பரியம் சாய் அன்பர்களே. ஆகவே கர்ம வினைகள் கழியவில்லை என்பது நீங்கள் வாக்குவாதமோ விதண்டவாதமோ இல்லாமல் உங்களை சற்று உள்நோக்கி கொண்டு குருவிடம் ஒப்படைத்து அவரிடம் ஏக்கத்தோடும் தாகத்தோடும் ஒருங்கிணைந்து பிணைத்து கொண்டு பயணித்தீர்களானால் அவர் ஒவ்வொரு கணத்திலும் நம்முடைய கர்ம வினையை அவர் ஏற்றுக்கொண்டு முழுவதுமாக நம்மை மிகுந்த பாதைக்கு அழைத்து செல்வார் என்பது ஒரு சத்திய உரையாக இங்கு உரைக்கு அறிவுறுத்துகின்றார். ஆகவே சக தோழமைகளை, பகவானின் குழந்தைகளை இதனையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு பகவானை இருக்க பற்றி கொள்ளுங்கள். நம்பிக்கையோடு பொறுமையோடு காத்திருங்கள். சகிப்புத்தன்மையையும் நேர்மையையும் நீங்கள் வளர்த்து கொண்டு வைராகியம் என்ற சுயம்பு நிதியை பெற்று நாம் அனைவரும் சாய் சமூகத்தில் உயர்நிலை அடைவோமாக. வாழ்க வள நலமுடன் எமது சக உயிர்களை, தோழமைகளை. சாயை பணிக. அண்ட சராசரமெங்கும் சாந்தி நிலவட்டும். நன்றி, வணக்கம்.